வீடியோ பார்க்க வந்த எல்லாத்துக்கும் ஹாய். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நமக்கு யூஸ்வலாகவே உங்களுக்கு நீங்கள் ஒரு இஷ்யூ ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் ஐடியில் ஒர்க் பண்ணுறீங்கனாலோ இல்லை ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கனாலோ Power Cut ஆச்சுன்னா உங்களோட WiFi டவுன் ஆயிரும். அதனால் உங்களோட WiFi கனெக்ஷன் வந்து நீங்கள் இப்போ டீம்ஸ் காலில் இருக்கீங்க, இல்லைன்னா வேறு ஏதாவது ஒன்று இம்பார்ட்டண்ட்டாக ஒன்று டவுன்லோட் பண்ணிருக்கீங்கன்னா அந்த டவுன்லோட்ஸ் எல்லாமே அப்ரட்டாக அப்படியே கட் ஆகிடும். ஸோ இந்த இஷ்யூ வந்து எனக்குமே இருந்திருக்கு. நான் ஐடியில் ஒர்க் பண்ணுறதுனால எனக்கு டீம்ஸ் கால் அந்த மாதிரி நிறையா இருக்கும். ஸோ இந்த மாதிரி கால் ஏதாவது இருக்கும்போது டக்குன்னு WiFi நம்மளோட Power Cut ஆனோன்னு WiFi கட் ஆகிடும், நம்ம டீம்ஸ் கால் டிஸ்கனெக்ட் ஆகிடும். ஆப்வியஸாக நம்ம அவசர அவசரமாக என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம மொபைலை தேடி மொபைலை ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணி அதை கனெக்ட் பண்ணுறதுக்குள்ளே முக்கியமாக ஏதாவது பேசியிருந்தா நமக்கு அந்த டோட்டல் கண்டென்ட்டே நமக்கு மிஸ் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த இஷ்யூவை அவாய்ட் பண்ணுறதுக்கு நமக்கு காஸ்ட்லியான ஒரு இன்வெர்ட்டரோ இல்லை காஸ்ட்லியான ஒரு பவர் பேக்கப்போ எதுவும் நமக்கு தேவை கிடையாது. ஒரு சிம்பிளாக ஒரு 1300 ரூபாய் இருந்தால் போதும். மினி UPS வந்து நம்ம கனெக்ட் பண்ணி நம்மளோட WiFi கனெக்ஷனை வந்து பவர் கட்லேயும் இன்ட்ரப்ஷன் இல்லாமல் நம்மளால் யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ அந்த டிவைஸ் என்ன, நான் என்ன டிவைஸ் நான் பர்சனலாக யூஸ் பண்ணுறேன், நான் கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாக அந்த டிவைஸை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ கிட்டத்தட்ட அது ஒரு லாங் டேர்ம் ரிவ்யூ மாதிரி தான். இந்த டிவைஸ் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது, இந்த டிவைஸோட பேக்கப் எப்படி இருக்குது, இதோட குவாலிட்டி எப்படி இருக்குது, இது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் ஓக்டரோட டிவைஸ் வந்திருக்க பாக்ஸு. இதில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து 4 hours backup இருக்குன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதோட கஸ்டமர் சப்போர்ட் நம்பர் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து அதோட கீ ஃபீச்சர்ஸ் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா அது வந்து டிவைஸ் வந்து ஆனில் இருக்கும், எலக்ட்ரிசிட்டி இல்லாமல்னு போட்டிருக்கு. அப்புறம் 12 வோல்ட் 9 வோல்ட் அடாப்டருக்கு சப்போர்ட் ஆகும்னு போட்டிருக்கு. அப்புறம் பேக்கப் 4 hours போட்டிருக்கு, ஈஸி டு இன்ஸ்டால் போட்டிருக்கு. இது வந்து ப்ரைஸு, மற்ற டீட்டெயில்ஸ், பேட்டரி பேக்கப் 2000 milliamp hour எல்லா டீட்டெயில்ஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கு. உள்ளே அன்பாக்ஸ் பண்ணி உள்ள டிவைஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா ஒருத்தரோட இன்ஸ்டலேஷன் கைடு மாதிரி ஒரு சின்ன பேப்பர் கொடுத்துருக்காங்க. வேறு ஓக்டரோட டிவைஸ், அவங்களோட பேட்ரி பேக்கப் மினி UPSஏ இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஒரு ஆன் ஆஃப் சுவிட்ச் இருக்குது. இது வந்து நம்ம பேட்ரி பேக்கப்லேருந்து பவர் எடுத்துக்கணுமா எடுத்துக்க வேணாமாங்கிறத நம்ம செலக்ட் பண்ணுற சுவிட்சு. இதில் தான் வந்து நம்ம ஒய்ஃபைலேருந்து, அதாவது நம்மளோட மோடம்லேருந்து வர்ற பவர் பின் இதில் தான் கனெக்ட் பண்ணணும். இதுதான் இந்த பின் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மோடத்துக்கு டேரெக்டாக போய் கனெக்ட் பண்ணுற பின்னு. ஸோ இதில் வந்து 2 அடாப்டர் சப்போர்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஒரு டைப் அடாப்டர், இது ஒரு டைப் அடாப்டர். ஸோ ரெண்டுமே நம்ம இதில் கனெக்ட் பண்ணிக்கலாங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ வேறு என்ன இருக்குது? ஸோ ஓகே, இன்னொரு ஒரு அடாப்டர் இருக்குது. ஸோ சப்போஸ் இப்போ நம்ம இதோட நமக்கு பெரிய அடாப்டர் இருக்குன்னா இதை வந்து இதில் கனெக்ட் பண்ணிவிட்டு இதை வந்து இதில் கனெக்ட் நம்ம டிவைஸில் கனெக்ட் பண்ணிக்கலாங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து எக்ஸ்ட்ரா ஒரு அடாப்டர். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் என்னோட WiFi ரவுட்ரு. நம்மளோட ஆக்ட் கனெக்ஷனோ பிஎஸ்என்எல்லோ ப்ராட்பேண்ட் என்ன ப்ராட்பேண்ட் கனெக்ஷன் நீங்கள் எடுத்தீங்கனாலும் அவங்க இந்த மாதிரி ஒரு WiFi ரவுட்டர் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா பவர் கனெக்ஷன் எனக்கு இங்கேருந்து டேரெக்டாக வால் சாக்கெட்டில் கொடுத்துருக்கேன். இதுதான் அதோட பவர் அடாப்டர். ஸோ இப்போ வந்து எனக்கு யூஸ்வலாக நான் இருக்கிற பிரச்சனை என்னென்னா, இப்போ எனக்கு வந்து இன்டர்நெட் கனெக்ஷன் வந்து பவர் போச்சுன்னா டேரெக்டாக ஆஃப் ஆகிடும். ஏன்னா நமக்கு வந்து இதுக்கு எந்த பேக்கப்பும் இருக்காது. ஈவன் தோ நம்மளோட சர்வீஸ் ப்ரொவைடர் வந்து எக்ஸ்டர்னலாக அவங்க பவர் பேக்கப் வச்சிருந்தாலும் நமக்கு கனெக்ஷன் டேரெக்டாக போயிடும். இப்போ இதை உங்களுக்கு காமிக்கிறப்பாங்க பார்த்தீங்கன்னா இதில் பவர் கட் ஆச்சுன்னா எனக்கு டேரெக்டாக LED status எல்லாமே ஆஃப் ஆகிடுச்சு. ஸோ இப்போ எனக்கு வந்து இன்டர்நெட் WiFi கனெக்ஷன் வந்து டவுன் ஆகிடும். ஸோ இப்போ நம்மளோட ஓக்டரோட மினி UPSஐ வந்து நம்ம WiFi ரவுட்டரோட கனெக்ட் பண்ணி அது எப்படி நமக்கு வந்து பவர் பேக்கப் தருது அப்படிங்கிறத காமிக்கிறேன். இந்த கனெக்ஷன் வேறு ஒன்றுமே கிடையாது. நம்மளோட வால் சாக்கெட்லேருந்து இந்த கேபிள் வருது பார்த்தீங்களா, நம்மளோட WiFi ரவுட்டருக்கு ஒரு கேபிள் வருதுல, இந்த கேபிள் நீங்கள் ரிமூவ் பண்ணிடணும். ரிமூவ் பண்ணிவிட்டு நம்மளோட ஓக்டரோட ஒரு இன்புட் இங்கே இருக்கும், பவர் இன்புட் இங்கே இருக்கும். ஸோ இதில் வந்து இந்த கேபிள் இங்கே கனெக்ட் பண்ணிக்கணும். ஸோ கனெக்ட் பண்ணிட்டு இங்கே வந்து ஆன் ஆஃப் சுவிட்ச் இருக்கும். நீங்கள் இந்த சுவிட்சை வந்து ஆன் பண்ணிக்கணும். ஆன் பண்ணோடனே உங்களுக்கு வந்து LED இங்கே க்ளோ ஆகும். ஸோ அப்போ வந்து இந்த UPS, அதாவது ஓக்டரோட மினி UPS வந்து இப்போ பவர் ஆன் ஆகிடுச்சு, ரெடி டு ஒர்க் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு கேபிள் கொடுத்துருக்காங்களா, பவர் கேபிள். இந்த கேபிள் வந்து நம்மளோட WiFi ரவுட்டரோட பவர் இன்புட்டுக்கு போகணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா இப்போ இதில் கனெக்ட் பண்ணிட்டேன், டிவைஸை இப்படி வச்சிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டில் என்னோட அடாப்டர் வந்து இங்கே பவரே இல்லை, ஆஃப்ல தான் இருக்குது. பட் ஸ்டில் என்னோட UPS பேக்கப்ல இருந்து எனக்கு மோடம் ஆன் ஆகி பூட் ஆகிட்டு இருக்கு. இப்போ ஃபுல்லாக பூட் ஆகி முடிக்கட்டும். பூட் ஆகி முடிச்சதுக்கப்புறம் நான் திரும்ப வந்து அது வந்து உங்களுக்கு நான் அது பவர் ஆஃப் பண்ணி அது எப்படி ஒர்க் ஆகுது, பவர் ஆஃப் பண்ணாலும் எப்படி கட் ஆகாம இது ஒர்க் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட WiFi router ஃபுல்லாகவே எல்லா ஐடி ஸ்டேட்டஸும் வந்துட்டு ஆக்டிவ் ஆகிடுச்சு. இப்போ உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன். இப்போ வந்து இது ஸ்டில் இது பேட்டரி பேக்கப்பில் தான் இருக்குது. பட் இப்போ நான் பவர் ஆன் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பவர் ஆன் பண்ணதுக்கப்புறம் உங்களோட ஓக்டர் UPS வந்து இப்போ ஆட்டோமேட்டிக்காக சார்ஜ் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து நான் வந்து பவர் ஆஃப் பண்ணாலும் சரி, இந்த அடாப்டர் ரிமூவ் பண்ணாலும் சரி, ஸ்டில் இது ஆக்டிவ்லேயே இருக்கா இல்லையாங்கிறது உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா எந்த ஒரு டிஸ்கனெக்ஷன் இருக்காது. ஒரு மைக்ரோ செகண்ட்ல கூட வந்துட்டு உங்களுக்கு வந்து இந்த டிவைஸ் ஆஃப் ஆகி ஆன் ஆகாது. அதனால தான் நமக்கு வந்து WiFi ஸ்டேபிளாக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு ஆஃப் பண்ணி காமிச்சிடறேன். இப்போ ஆஃப் பண்ணி இப்போ ஈவன் அடாப்டரே ரிமூவ் பண்ணால் கூட ஸ்டில் இந்த இதோட பேக்கப்ல இருந்து இது ரன் ஆகிட்டு இருக்கு. இப்போ நம்ம ஆக்டரோட மினி UPS setup எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இப்போ இதோட ப்ராக்டிக்கல் ரிவ்யூ, அதாவது கிட்டத்தட்ட நான் ஒரு 6 மாதம் யூஸ் பண்ணிக்க உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஸோ இது 6 மாதம் யூஸ் பண்ணதோட ரிவ்யூ அண்ட் இதோட யூசபிலிட்டி எப்படி இருந்துச்சுங்கிறத நான் இப்போ பார்க்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா அவங்களோட பாக்ஸ்லேயே இது வந்து 4 ஹவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பேட்டரி பேக்கப் போட்டிருக்காங்க. பட் என்னோட ப்ராக்டிக்கல் யூசேஜில் வந்து இது 4 ஹவர்ஸ் வரல, ஒரு 2 ஹவர்ஸ் மேக்ஸிமம் வருது. நான் 2.5 hours in worst case வந்து 2.5 ஹவர்ஸ் வரைக்கும் கூட சப்போர்ட் பண்ணுது. பட் அதுக்கு மேலே அதோட பேட்டரி பேக்கப் இல்லை. இது ஒரு டவுன் சைடுன்னு நான் பார்த்தேன். பட் ஆனால் அது பெரிய இம்பாக்ட் இல்லை. ஏன்னா நான் இருக்கிறது சென்னை. ஸோ இங்கே வந்துட்டு மோஸ்ட்டாக பவர் இஷ்யூஸ் வந்தாலுமே ஒரு 15 மினிட்ஸ் இல்லை 20 மினிட்ஸ் தான் மேக்ஸிமம் போகும், ஒரு ஹாஃப் அன் ஹவர் போகும். அதுக்குள்ளே ஆப்வியஸாக கனெக்ஷன் வந்துடும், பவர் கனெக்ஷன் வந்துடும். அதனால இது எனக்கு ஒரு பெரிய டவுன் சைடாக எனக்கு ஃபீல் ஆகலை. மற்றபடி இதோட யூசபிலிட்டி எல்லாமே நார்மலாக இருந்துச்சு. என்னோட மேஜராக இருக்கிற இஷ்யூ, அதாவது கரண்ட் போச்சுன்னா எனக்கு வந்து பேக்கப் தர்றதுக்குள்ள இஷ்யூ வந்து இது மேஜராக சால்வ் பண்ணிச்சு எனக்கு. மற்றபடி நீங்கள் எவ்வளோ டிவைஸ் கனெக்ட் பண்ணாலும் சரி, உங்களோட WiFi ரவுட்டரோட பெர்ஃபார்மன்ஸோ இல்லைன்னா உங்களோட டிவைஸோட ஸ்பீடோ, டவுன்லோட் அப்லோட் ஸ்பீடோ எதுவுமே பாதிக்கப்படல. எல்லாமே நார்மலாக ரெகுலராக நீங்கள் உங்களோட நார்மல் ரவுட்டரில் என்ன ஸ்பீடு என்ன யூசபிலிட்டி இருந்துச்சு அது எல்லாமே அப்படியே இருந்துச்சு. ஸோ இது வந்து என்னை பொறுத்தவரையும் ஒரு நல்ல ப்ராடக்ட் தான். நீங்கள் வந்து ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, இல்லை ஒர்க்கிங் ப்ரொஃபஷனலாக இருக்கீங்க அப்படிங்கிற போது இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி உங்களோட இன்டர்நெட் கனெக்ஷனை வந்து அன்இன்டரப்டடாக வச்சுக்கலாம். ப்ராடக்ட்டுக்கான லிங்க்கை வந்து என்னோட வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பை.